தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Congress கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதை போல ஹைட்ரஜன் பாம்பை போட்டு வெடிக்க வச்சிருக்கிறாரு. இந்த முறை ஹைட்ரஜன் பாம்பு வெடிச்சிருக்கிறது ஹரியானா மாநிலத்துல. ஹரியானா மாநிலத்தினுடைய ஆட்சி அதிகாரத்துல எப்படி இவர்கள் வந்தார்கள், எப்படி இந்த ஓட்டுக்கொள்ளை மூலமாக ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மைகளை வந்து போட்டு உடைச்சிருக்கிறாரு, ஆதாரங்களை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. 2 கோடி வாக்காளர்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஹரியானாவில் 25 லட்சத்திற்கு மேல போலி வாக்காளர்களை இவர்கள் சேர்த்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, 3.5 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை உண்மையாக வாக்குரிமை இருக்கிறவர்களை நீக்கி இருக்கிறாங்க. பலருக்கும் வந்து இரட்டை வாக்குகள், 225 வாக்குகள் ஒரே ஒரு நபருக்கு. இன்னும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரேசில் நாட்டை சார்ந்த ஒரு மாடல் அழகினுடைய புகைப்படத்தை வச்சு இங்க வாக்குச்சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அவருக்கு 22 ஓட்டர் ஐடி வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். எப்படி மகாதேவபுரா ஆலந்து தொகுதியில வந்து இந்த வேலையை சிஸ்டமேட்டிக்கா இவங்க செஞ்சாங்களோ அதை விட அதிகமாக அடுத்த கட்டத்துக்கு போய் ஹரியானாவில் பாஜகவினுடைய வெற்றிக்கு இவர்கள் இந்த தந்திரமான கொள்ளையை வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மைகளை வந்து ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பாஜக கட்சி அவர்களுடைய வெற்றிக்கு எந்த எல்லைக்கும் வரைக்கும் போவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரத்தை ராகுல் காந்தி அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா பாஜகவையும் RSS-ஐயும் வந்து அவர் அம்பலப்படுத்தியிருக்கிறார், நிர்வாணமாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல தோணுது. ஏற்கனவே மகாதேவபுராவில் எப்படி 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்களை போலியாக சேர்த்து இவங்க வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தினாரு. ஆலந்து தொகுதியில சிஸ்டமேட்டிக்கா எப்படி வாக்காளர்களை நீக்குனாங்க, ஒரு சென்டர் மாதிரி ஆரம்பிச்சு அங்க என்னென்ன வேலைகளை எல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிற ஆதாரங்களை வந்து வெளிப்படுத்தினார். இப்போ உண்மையிலேயே நமக்கு வந்து நம்ம ஒரு ஜனநாயக நாட்டில் தான் இருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பக்கூடிய அளவுல ராகுல் காந்தி அவர்களுடைய ஆதாரங்களும் அவருடைய வெளிப்படுத்துதலும் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல பார்க்க வேண்டியது இருக்கு. ஹரியானா மாநிலத்தை பொறுத்தளவில் அங்க 2 கோடி வாக்காளர்கள் மட்டும்தான். அது ஒரு சிறிய மாநிலம். அந்த மாநிலத்துல எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக 25 லட்சம் போலி வாக்காளர்களை வந்து சேர்த்திருக்கிறாங்க. அந்த போலி வாக்காளர்கள் எப்படி எப்படி சிஸ்டமேட்டிக்கா என்னென்ன கணக்குல இது பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி நமக்கு பார்த்தா அதிர்ச்சியாக இருக்கும். அதுல 5.21 லட்சம் இரட்டை வாக்காளர்கள் ஒரே தொகுதியில இருப்பாங்க, இல்லைன்னா 2 தொகுதிகளில் அவங்க ஓட்டளிப்பாங்க, 2 பூத்துகளில் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க இதுல பார்த்தீங்கன்னா இதுல தான் அதிர்ச்சிக்குரிய விஷயங்கள் எல்லாம் வருது. உத்தரப்பிரதேசத்துல பாஜகவினுடைய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய பலருக்கும் ஹரியானால ஓட்டு இருக்கு.
பாஜகவினுடைய தலைவர்கள், முகவர்கள் இவர்களுக்கெல்லாம் ஹரியானாவில் ஓட்டு இருக்கு. இப்படி ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் இப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரே ஒரு பெண்ணிற்கு அந்த வாக்காளர் பட்டியலில் 225 தடவை அவர்களுக்கு வந்து வாக்குரிமை இருக்கிறதாக பட்டியல் இருக்கு. அதுவும் 10 தொகுதி 20 தொகுதி அல்ல, ரெண்டே ரெண்டு தொகுதியில வந்து அவர்களுக்கு வாக்குரிமை இருக்கு. இன்னொரு விசேஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இது எந்த நாட்டிலையும் நடக்காது. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு போட்டோவை போட்டுட்டு அந்த பத்திரிகையாளர்கள்ட்ட கேட்குறாங்க, இவங்க எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க, உங்களுக்கு கெஸ் பண்ண முடியுதா, கெஸ் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கோவாவை சார்ந்தவரா இல்லைனா தான் வேற வட மாநிலங்களில் சார்ந்தவரா, கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாருமே பேசல. இவங்க ஹரியானாவை சார்ந்தவங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எந்த மூச்சும் இல்லை. அவர் சொல்றாரு, இவர்களுக்கு ஹரியானாவில் வந்து ஓட்டு இருக்கு, அதுவும் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லை, 22 அந்த வாக்காளர் அட்டை இருக்கு. ஆனா அவங்க வந்து இந்தியாவை சார்ந்தவர்கள் அல்ல, பிரேசிலை சார்ந்த ஒரு மாடல் அழகி. அந்த மாடல் அழகினுடைய பேர்ல வந்து 22 ஓட்டு உரிமை அடையாள அட்டைகள் இருக்கு. ஆனா அந்த பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா விம்லா, சீதா, ஸ்வீட்டி, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேரு. அந்த பேர்ல வந்து இவர்களுக்கு வாக்குரிமையை கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க பாருங்க. சர்வதேச அளவுல ஆட்களை எல்லாம் கொண்டு வந்து இங்க வந்து ஓட்டு போட வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் வந்து தீவிரமாக வேலை செஞ்சு இங்க ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய அடிப்படை கட்டமைப்புகளை எல்லாம் இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்கன்னா 225 ஓட்டு ஒரு பெண் இருக்கு, அது 2 தொகுதியில. இந்த 2 தொகுதியிலையும் எப்படி வந்து இவங்க ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழும்ல. பாஜகவினர் வந்து இதை கேட்கலாம், தவறுதலா வந்து சேர்க்கப்பட்டிருக்கும், அது வேற ஏதாவது முறைகேடாக இருக்காது, இவங்க டைப் பண்ணல ஏதாவது பிரச்சனையா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த 2 தொகுதிகளில் இந்த நபர் எப்படி வந்து போட்டிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பக்கூடும். இதுல தான் ராகுல் காந்தி அவர்கள் என்ன கேட்கிறான்னு சொன்னா, ஏன் நீங்க சிசிடிவி அந்த கேமராவினுடைய காட்சிகளை தரல அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறார். அதனால தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து வேக வேகமாக வந்து 45 நாட்களுக்குள்ளால இந்த சிசிடிவி காட்சிகளை நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை இதற்காகவே உருவாக்கி இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறாங்க.
இன்னொன்னு நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த 225 வாக்குகளும் இல்லைன்னா இந்த பிரேசில் அழகி இருக்காங்கல்ல, இந்த நபருடைய பேர்ல புகைப்படத்தை வச்சிருக்கக்கூடிய வாக்குகள் வந்து ஒரு நபர் வந்து போட்டதில்லை, உள்ளால இருக்கக்கூடிய பூத்துல வேலை செய்யக்கூடிய அலுவலர்களே போட்டதாக இருக்கும். அதாவது நம்ம குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு இத்தனை சதவீதம் ஓட்டுகள் வந்து போடப்பட்டதுன்னு சொல்லி ஒரு கணக்கு வருது பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒடிசால வந்தது, அது மாதிரி பல்வேறு மாநிலங்கள்ல இந்த கணக்குகள் வந்தது. அப்போ யார் யாருக்கு பேர்ல நம்ம ஓட்டர் லிஸ்ட் தயார் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாம் வந்து போயிடும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு போயிடும். அவங்க வந்து எடுத்து தட்டி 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 வந்து அவங்களுக்கு தேவையான ஓட்டுகளை வந்து போடுவாங்க. அப்படி இப்படிப்பட்ட ஓட்டுகளை போட்டு தான் இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இன்னொரு புகைப்படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். அவங்களுடைய ஃபேஸ் வந்து பிளர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 225 சொன்னேன்ல, அவங்களுடைய முகம் வந்து பிளர் பண்ணி வச்சிருக்கு, வச்சு அந்த இதில் தான் இந்த ஓட்டுகள் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது நமக்கு தெளிவாக போனாலே நம்ம ஓட் லிஸ்ட்டை பார்த்துட்டு சந்தேகமாக கேள்வி எழுப்பக்கூடிய அலுவலர்கள் இருக்கிறாங்க. இந்த இடையில இப்படிப்பட்ட ஓட்டுகள் போட்டிருக்கோம்னு சொன்னால் நிச்சயமாக இந்த பூத் அலுவலர்களுடைய துணை இல்லாமல், எலெக்ஷன் கமிஷன் அலுவலர்களுடைய துணை இல்லாமல் இது நடந்திருக்கிறா. அப்போ இது மிகப்பெரிய ஒரு கொள்ளையாக, ஒரு பரவலான திட்டமிட்ட ஒரு பெருங்கொள்ளையாக வந்து நடந்திருக்கு. அப்படி நடத்தி தான் ஜனநாயகத்தை மிகப்பெரிய கேலி கூத்தாக இவங்க வந்து மாற்றிருக்கிறாங்க. ஹரியானாவுடைய வெற்றி கணக்குகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், 22,292 வாக்குகள் தான் வித்தியாசம் பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும். இவர்கள் வெற்றி பெற்ற தொகுதிகளுடைய கணக்குகள் பார்த்தா, எலெக்ஷன் கமிஷனும் பிஜேபியும் சேர்ந்து இருந்து கொள்ளையடிச்ச ஓட்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா 25 லட்சம், 3.5 லட்சம் வாக்காளர்கள், உண்மையான வாக்காளர்களை வந்து இந்த பட்டியலில் இருந்து அவங்க நீக்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த கணக்குகளை எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா நமக்கு ஒரு இது வருது இல்ல. அப்ப காங்கிரஸ் எந்த அளவுக்கு அங்க வந்து வெற்றி பெறுறதுக்கான சூழல் இருந்திருக்கு. ஏற்கனவே வந்த எலெக்ஷனுக்கு முன்னால வந்த கருத்து கணிப்புகள்லாம் அதை தான் சொன்னது. காங்கிரஸ் இங்க நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் சொன்னது. ஒரு ஸ்வீப் வந்து இங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னது. ஆனா இவர்கள் திட்டமிட்டு இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு ஆட்சிக்கு வந்து வந்திருக்கிறாங்க. எலெக்ஷன் கவுண்டிங் தொடங்குறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னால இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேட்டியில நாங்க வெற்றி பெறுறதுக்கான எல்லா வேலைகளையும் நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராகுல் காந்தி அவர்கள் இந்த வீடியோ போடுறாரு. போட்டுட்டு அப்போ உங்களுக்கு நீங்க திட்டமிட்ட இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது உண்மை.
அவர் கேட்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னா, தபால் வாக்குகள்ல வந்து நாங்க வந்து முன்னிலையில இருக்கிறோம். அப்போ அது மாதிரி இங்க இந்த எலெக்ஷன் மெஷின்ல போடக்கூடிய அந்த வாக்குகளை நாங்க முன்னணியில இருந்திருக்கணும். ஆனா இந்த வாக்குகள் எண்ணப்படும் போது எங்களுடைய வெற்றி வந்து தலைகீழாக மாறுது அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாரு. அப்போ இது வந்து போற போக்குல நடந்த விஷயம் கிடையாது. சிஸ்டமேட்டிக்கா இவங்க வந்து எப்படி ஆலந்து தொகுதியில இவங்க வந்து ஒரு சென்டர் மாதிரி ஆரம்பிச்சு அதுல இருந்து இந்த வேலைகளை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் பிரேசில் அழகியினுடைய அந்த புகைப்படத்தை வச்சு இவங்க ஓட்டர் லிஸ்ட் எல்லாம் தயார் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி ஆலந்து தொகுதியில ஒரு வாக்காளரை நீக்கிறதுக்கு அந்த வேலையை செய்யக்கூடிய நபருக்கு 30 ரூபா அப்படின்னு சொல்லி வழங்கப்பட்டதுன்னு சொல்லி இப்ப ஆதாரங்கள்லாம் வெளிவந்திருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரி இங்க வாக்காளர்களை சேர்க்கறதுக்கு ஒரு வாக்காளரை சேர்க்கறதுக்கு இவ்வளவு ரூபான்னு சொல்லி இவங்க கொடுத்துருப்பாங்க. அதனால்தான் இவங்க ஆன்லைன்ல என்ன போட்டோ கிடைக்குதோ அந்த போட்டோவை வச்சு இப்படிப்பட்ட கள்ள வாக்காளர்களை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வேலையை செஞ்சவருக்கு இந்த நபர் வந்து பிரேசில் நாட்டை சார்ந்த ஒரு மாடல் அழகி அப்படிங்கிறது தெரியாது. நல்ல வேளை இந்த ட்ரம்ப் மாதிரியான ஆட்களை எல்லாம் வந்து இவங்க சேர்த்திருப்பாங்க. ட்ரம்பை வந்து தெரியும் ஆனதுனால அவரெல்லாம் விடுபட்டு போனார். இல்லைன்னா ட்ரம்பும் இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்ந்திருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த அளவுக்கு கள்ளத்தனமாக மோசடி வேலையை செஞ்சு ஹரியானாவில் இவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த முறையைத்தான் இவங்க வந்து எஸ்ஐஆர்ல பயன்படுத்த போறாங்க. இந்த ஆயுதத்தை தான், இந்த ஆயுதத்தினுடைய லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் எஸ்ஐஆர். ஏன்னா நமக்கு தெரியும் எஸ்ஐஆர்ல எவ்வளவு பெரிய குளறுபடிகளோட பீகார் மாநிலத்தில் வந்து இந்த எலெக்ஷன் நடக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ஜீரோ அட்ரஸ்ல 500 வாக்குகள் 400 வாக்குகள் அப்படின்னு சொல்லி இருக்கு பல்வேறு இடங்கள்ல. இதற்கு எந்த பதிலையும் சொல்லல எலெக்ஷன் கமிஷன். அதே மாதிரி இங்கேயும் இருக்கு. இந்த ஹரியானா வாக்காளர் பட்டியலில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜீரோ அட்ரஸ் கொண்ட வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா 19.26 லட்சம் வாக்காளர்கள் இதுல மட்டும் இருக்கிறாங்க. 1 2 இல்லை, ஒரு அட்ரஸ்ல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டவர்கள், 500 பேர் இருக்காங்க, 600 பேர் இருக்காங்க. இப்படிப்பட்ட கள்ளத்தனமாக திருட்டு வழியில தான் இவர்கள் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதை போல இந்த எலெக்ஷனுங்கிறது வெறும் ஜனநாயகத்தை வந்து தகர்க்கக்கூடிய விஷயம் இல்லை. இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு, இளைஞர்களுடைய கனவுகள், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய வருங்கால முன்னேற்றங்கள், இதையெல்லாம் தகர்த்து நாசமாக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாகவே ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டுறார்.
ராகுல் காந்தி அவர்களுடைய குற்றச்சாட்டுக்கு ஏற்கனவே இவங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஹரியானாவை சார்ந்த தேர்தல் அதிகாரி களத்துக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சிட்டார். இதை பற்றி தெளிவுகளை நாங்கள் தருவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டார். ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்களுடைய ஓட்சோரி பிரச்சனைக்கு அவர் வெளியிட்ட ஆதாரங்களுக்கு சரியான நேர்த்தியான எந்த பதிலையும் சொல்லலை. பீகார் மாநிலத்தில் இந்த ஓட்சோரி யாத்திரையை ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாளில் எலெக்ஷன் கமிஷனுடைய தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் அவர்கள் பத்திரிகையாளர்கள் முன்னால தோன்றி அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவருக்கு என்ன கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லணுமோ அந்த கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு கிளம்பி போனார். அந்த மாதிரியாக ஒரு ஜல்ஜாப்பு வேலையை இதுலையும் அவர்கள் வந்து செய்யக்கூடும். நமக்கு எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னன்னு சொன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள், நீதிமன்றம், இது எல்லாமே கை கட்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள் எல்லாம் இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வேதனையான விஷயமாக இருக்கு. அதுலேயும் முறைப்படி அவர்கள் SIRங்கிற இந்த தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு வேலையை இந்தியா முழுவதும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் தங்களுக்கு ஓட்டு எந்தெந்த மாநிலங்களில் கிடைக்காதோ, எந்த மாநிலத்தில் தங்களுக்கு அறுதி பெரும்பான்மை வராதோ, எங்க நம்ம வந்து பலவீனமாக இருக்கிறோமோ அங்கே எல்லாம் மிக நேர்த்தியாக திட்டமிட்டு இந்த வேலையை ராகுல் காந்தி அவர்கள் சொல்வதை போல இந்த ஆயுதத்தை எடுத்து பிரயோகிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. இந்த ஜனநாயகம் காக்கப்படுமா, ஜனநாயகம் வீழ்த்தப்படுமா அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு தெரியும். இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. தொடர்ந்து இந்த விஷயத்துல என்னென்ன நடக்கு அப்படிங்கிறத பேசுவோம். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.